வணக்கம் அன்பானவர்களே, நாகாவின் எண்ணங்கள் Thoughts of NAGA 2025 நவராத்திரி கொலு. முதல் படியில் பிள்ளையார், பூர்ணகும்பம், துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, 100 வருட பாரம்பரியமிக்க மரப்பாச்சி பொம்மை மீனாட்சி. இரண்டாவது படியில் பிள்ளையார் பல நிறங்கள் பல வடிவங்கள் அழகாக காட்சி தராரு. பக்கத்திலேயே மீனாட்சி திருக்கல்யாணம், முருகன் பிள்ளையார் பார்க்குற மாதிரி, நடுவில் சிவலிங்கம், நந்தி, அர்த்தநாரீஸ்வரர், நெமிலி பாலாம்பிகை, அடுத்ததாக லக்ஷ்மி ஹயக்ரீவர். மூணாவது படியில் தசாவதாரம், மேருமலை, பழைய வெங்கடாஜலபதி மரக்கட்டையில் இருக்கிற சிலை, வெண்ணெய் தின்னும் கிருஷ்ணன், ராமர், லக்ஷ்மணன், சீதா, அடுத்ததாக கிருஷ்ணன். பக்கத்துலேயே சில பீங்கான் மற்றும் தக்கை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் செய்த சில சில விலங்கு பொம்மைகள், பறவைகள் எல்லாமே அப்படி அழகாக இருக்கும். அன்னப்பறவை, யானை, ஒட்டகம், முயல், இது எல்லாமே கைவினை கலைகள் செய்தது. அடுத்ததாக கல்யாணங்க. இங்கே பாருங்கள், நாதஸ்வரம், மேளம், செட்டு, எல்லோரும் கல்யாணத்தை பார்க்குறாங்க. இந்த பக்கம் பெண் வீட்டார், அந்த பக்கம் மாப்பிள்ளை வீட்டார். ரொம்ப அழகாக மாப்பிள்ளை பெண்ணும் கல்யாண கோலத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னால் தீபம் இருக்குது, விளக்கேற்றிருக்காங்க. அடுத்து பூர்ண கும்பம், பக்கத்துலேயே அக்னி, அம்மி, அந்த நாகவல்லி பானை அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே சுமங்கலி பிரார்த்தனை நடக்குதுங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே சுமங்கலி பிரார்த்தனை. அடுத்ததாக பாரம்பரியமிக்க கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆக போகுது இதுக்கு பீங்கான் பொம்மைகள். இது வந்து பிரிட்டிஷ் கலாச்சாரத்தின் பொழுது வாங்கினது, அது சுதந்திரத்துக்கு முன்னாடி வாங்கினதுனால அவர்களுடைய அந்த வண்ணம், கைவண்ணம் எல்லாமே அப்படியே பார்த்தீங்களா, இளவரசர் இளவரசி பிரிட்டிஷ்காரவங்க அவர்கள் பயன்படுத்திய அந்த மாதிரி பாண்டங்கள், வீடு, சில நாய்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்னமும் அப்படி உயிர்ப்போடு இருக்குதுன்னு சொல்லணும். பீங்கான் பொம்மைகள் தான் எல்லாமே. அவங்கள சுற்றி அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு காட்டுது. அடுத்ததாக இளநீ, காய்கறிக்கு வந்தாச்சு. மண், பச்சை மிளகா, அடுத்து மாதுளம்பழம், இதெல்லாம் கொஞ்சம் கலர் போயிடுச்சு, 100 வருஷம் ஆயிடுச்சு. மாங்காய், திராட்சை, நடுவில் இது சேனக்கிழங்கு, இது எல்லாமே வச்சுருக்காங்க. வாழைப்பழம், செவ்வாழை, தேங்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், அடுத்து கரும்பு, அடுத்து பித்தளை பாத்திரம் சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக பாருங்களேன். இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கும் 100 வருஷம். எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா இப்படி எனக்கு பரம்பரையாக வந்திருக்குது. அடுத்து மாவில் செஞ்ச மாவு பாத்திரங்கள் சொல்லுவாங்க. இது மரக்கட்டை பாத்திரங்கள். இதில் பித்தளையிலே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பாத்திரங்கள், குடம், சொலகு, அஞ்சரை பெட்டி, சங்கு, இதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். வெத்தலை பெட்டி சூப்பராக இருக்கும் பார்க்கவே. 100 வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்னமும் இதை நான் பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வரேன். ஒவ்வொரு நவராத்திரிக்கும் இது இடம்பெறும். பல்லாங்குழி, கத்திரிக்கோல். நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. நன்றி, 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 கோடானு கோடி நன்றி.